Hello guys, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு சென்னையிலேருந்து வந்திருக்காரு. அவரை ரிசீவ் பண்ண Railway Station போயிட்டுருக்கோம். Railway Station பாருங்கள், இதுதான் இப்படி தான் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவர் வந்து சிங்கப்பூர் கிளம்புறாரு இந்த மந்த் எண்டில். அதனால் அவருக்கு ஒரு சின்ன ஒரு சர்ப்ரைஸ் ட்ரிப் மாதிரி அரேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்குது. அது வந்து அவருக்கே தெரியாது. சர்ப்ரைஸாக போய் விசிட் பண்ணுற மாதிரி போய் விசிட் பண்ணி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஃபோர்த்து பிளாட்ஃபார்மில் உட்காந்துருக்குன்னு சொல்லி சொன்னார். ஃபோர்த்து பிளாட்ஃபார்மில் இருக்கிறேன்னு சொன்னார். நேராக போய் அவரை விசிட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ட்ரிப் மாதிரி கேட்க வேண்டியதான். பட் அது ட்ரிப் போகிறது அவருக்கே தெரியாது. அவர் வந்து ஆக்சுவலாக இன்றைக்கி வீட்டுக்கு என்ன ட்ராப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டாரு. அதுக்கு தான் வீட்டில் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு வந்தேன்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க. <laughs>
இதுக்கு முன்னாடி இவர் வீடியோவில் பார்த்துருக்க மாட்டீங்க. இவர் பேர் தீபக் குமார், சென்னையில் ஒர்க் பண்ணுறாரு. இதுதான் நம்ம ஃப்ரெண்ட் தீபக் குமார். என்னடா போலாமா?
போகலாம் போகலாம்.
என்னாச்சு ட்ரெயின் லேட்டா?
கரெக்டாக தான் வந்துச்சு.
ஆ
தூங்கிட்டேன். நைட்டு முழுக்க தூக்கமே இல்லை. ஒருத்தன் வேற அப்போ தான் காலை நீட்டுறான், கையை நீட்டுறான் உட்கார்ற இடத்துல.
ஆ
ஸ்லீப்பர் புக் பண்ணாலும் இந்திக்காரனுங்க தொல்லை தாங்க முடியலடா.
விட்டு ஊர் வந்து உங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல, நல்லா வேலை பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாங்க, ரொம்ப கஷ்டப்படுறோம், நல்லா வேலை பார்க்குறாங்க. என்னன்னா அவங்க ஊருக்கு வரும்போதும் திருப்பி போகும்போதும் நம்ம கஷ்டப்படுறோம். ட்ரெயினில் ஏறிட்டு ஏறணும், நம்மளை போட்டு ஆர்டர் பண்ணுறான், டார்ச்சர்.
தமாஷா பேசுறீங்க.
கடுப்பாக பேசியிருக்கேன் நான், சிரிக்கல நான், கடுப்பாக பேசிட்டு இருக்கேன்.
கடுப்பா. ஆ ஆமாம்.
சாஞ்சிட்டு இருக்கான் ஒருத்தன் பாருங்க, சாஞ்சிக்கிட்டே வரானே அவன்.
காலுக்கிட்ட வந்து சுரண்டுறான்டா, கொஞ்சம் தள்ளிக்கு பையா, கொஞ்சம் தள்ளிக்கு பையா அப்படின்னு.
ஸ்லீப்பர்லாம் அப்படி விட மாட்டாங்களே, டிடிஆர் பார்த்து செக் பண்ணிடுவாங்கல்ல.
வரானுங்கடா நீ வேற. அதே இருக்குதான் ஸ்லீப்பு. ஜென்ரல் பக்க ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குதா அந்த பொட்டி ஸ்லீப்பரு.
ஆஹா
வந்து உக்காந்துக்கிட்டானுங்க. சென்னையிலேருந்து கிளம்பும்போது தான் கால் நீட்டி நல்லா படுத்தேன். ஒரு ஸ்டேஷன் தான் வந்தால் வரிசையாக ஏறிட்டானுங்க.
ஆ ஆ
காலை நான் உத்த முடியலையே. ஏ ஏன் அசிங்கமாக போய் உட்காந்து காலத்தை கீழே வையா.
ஆ? ஏங்க சொரியறக்கா காலை தூக்கி மேலே வச்சிருந்தேங்க, அந்த கேப்ல பில் பண்ணிட்டாங்க.
ஆ அவ்வளோதான்.
வீட்டுக்கு வேற போகணும்டா.
வீட்டுக்கு வீட்டுக்கு வீட்டுக்குன்னா வீட்டுக்கு வீட்டுக்குன்னா.
உனக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்குது,
என்னது
நீயே வந்து பார்ப்ப.
மூஞ்சி கைகள்லாம் கழுவி நீட்டாக இருக்கிற என்ன விஷயம்?
அதான்டா சின்ன சர்ப்ரைஸ்ரா. சர்ப்ரைஸ்னா என்னடா? சர்ப்ரைஸ்னா சொல்லாம போறது தான்டா. எல்லாத்தையும் சொல்லிட்டா சர்ப்ரைஸே போயிருமில்ல.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
அடுத்து எப்ப கிளம்புற?
எப்படி வியாழக்கிழமை தான்டா, சின்ன வேலை, அதை முடிச்சுட்டு வியாழக்கிழமை தான் போகணும்.
வியாழக்கிழமை வரைக்கும். ஆ ஆ
அன்னைக்கு நைட்டு கால் பண்ணுறேன், மறக்காமல் வந்து சேம் பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்ரு.
ஏன் ட்ரெயினில் போகலாம்ல?
வந்த பிரச்சனையே போதும்டா. போகும்போது பஸ்ஸில் நிம்மதியாக தூங்கிட்டு போகணும்டா, வேலைக்கு போகணும்டா. எப்பயாவது போய் வேலை இல்லை, சும்மா தான் இருக்க போகிறேன், அதனால பிரச்சனை இல்லை. ரிட்டர்ன் வீட்டுக்கு போகும்போது தூங்கணும்டா, வேலைக்கு போகணும்டா.
சரி ஓகே. சர்ப்ரைஸ் என்னவா இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ற?
ப்ரைஸ் என்ன? வண்டி வாங்கிட்டியா? கார் வாங்கி கார் வாங்கின சர்ப்ரைஸே இன்னும் என்ன அண்ணி இல்லை. வண்டி வாங்கிட்டியா அடுத்து?
ஏ உனக்கு சர்ப்ரைஸ்டாடா.
எனக்கா? எனக்கு தான் கொஞ்ச நாளுக்கா வாழ்க்கையில ஏகப்பட்ட சர்ப்ரைஸ் நடந்துட்டு
It's okay. Shit happens. That's life.
ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே தானே இருக்குது. சர்ப்ரைஸு, சோகம், துக்கம் வரிசையால வருது. அதனால எதுக்குமே எக்ஸைட்மெண்ட் ஆக மாட்டேன். கோ வித் ஃப்ளோ தான் எல்லாமே.
மறுபடியும் சொல்லு.
Go with flow. இங்கே சண்டே கோயிலுக்கு பிளான் போடுவீங்களே, இங்கேருந்தே கோயிலா?
சர்ப்ரைஸ்ரா உனக்கு. சரி அதான் நீ சிங்கப்பூர் போறேன்னு சொன்னியே இந்த மந்த் எண்டில்.
ஆமா.
சரி அதான் எப்படி இந்த மந்த் எண்டு கிளம்பிடுவ, அதனால அதுக்குள்ள ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாம்டா சொன்னேன் நான் பசங்கள்ட்ட எல்லாத்தையும்.
ஆ ஆ
இந்த மாதிரி தீபக் இந்த வாரம் வரேன்னு இருக்கான்டா, ரயில்வே ஸ்டேஷன் பிக் பண்ணுறேன்னு சொன்னான்.
ஆ ஆ
அதனால அவன் Railway Station போய் கூப்பிட போறேன்டா அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆ ஆ
அதனால சரி ஓகே போகலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்தேன்.
ஆ சிங்கப்பூர் போகிறத நினைச்சாலே அடி வயிறு கலங்குது. ஏய் பயமா இருக்குடா. போ, அதாவது வர வரைக்கும் எப்படா வரும் எப்படா வரும்னு இருந்தது. வந்துருச்சா ஐயோ எப்படா போறது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இவனுங்க என்னடா பேக் பேக்கோட நிக்கிறானுங்க. கோகுல்லாம் வந்திருக்கிறான்.
அதான் சொல்ல முடியல, சர்ப்ரைஸ்.
ஓ, அங்கிருந்தே ட்ரிப் பாப்ப.
அதான்டா சர்ப்ரைஸு.
ரைட். ஆனா அந்த கூட்டத்திலே பாரு, பிரவீன் மட்டும்தான் ட்ரிப்புக்கு போற மாதிரி இருக்கான். மற்ற எவனுமே ட்ரிப்புக்கு வந்த மாதிரி தெரியல. ஸோ இந்த பஸ் ஸ்டாண்டு முனையில இறக்கி விட்டு திருப்பி அப்படியே வீட்டுக்கு போற மாதிரியே வந்திருக்கானுங்க பாரு. பிரவீன் கெட்டப் மட்டும்தான். எங்க போறீங்க?
சர்ப்ரைஸ் அவனுங்கள்ட்டே கேட்டு பாரு சொல்லுவானுங்க.
சரி வா
வா, இன்னைக்கு கூட போறவங்க தொல்லை தாங்க முடியலையே. எங்கடா போறாங்க இவங்க எல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்?
ஏன் பாரு, பிரவீன் மட்டும்தான் ஒரிஜினல் ட்ரிப் போற மாதிரியே இருக்கான்.
என்னடா சடன் சர்ப்ரைஸ் மினி.
எனக்கு தான்டா சர்ப்ரைஸ். எங்கடா எல்லாம் ரெடி ஆகி வந்திருக்கீங்க?
என்ன கக்கூஸ்ல குளிச்சியா? ஃப்ரெஷ்ஷா இருக்கிற?
ஃப்ரெஷ்ஷா இருக்கேனா? எங்கேயுமே குளிக்கலடா, அங்க குளிச்சதுதான்.
ஏய், இங்க வாடா, உள்ள வாடா.
எங்கேயுமே குளிக்கலடா, அங்க குளிச்சதுதான்டாங்கிறேன்ல.
என்ன ஃப்ரெஷ்ஷா இருக்கு?
ம், நான் எப்படா குண்டானேன்?
ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து. ஐயோ, குண்டாவில உண்டாயிருக்கான்.
நீ பார்த்து மூணு வருஷம் முன்னாடி.
போய் போய் எல்லாம் வீடியோக்காக.
தீபக் வா, கிளம்பலாமா?
போலாம்.
கிளம்பலாம் வா. எங்க போலாம்?
எங்க
போன வாரம் தான் மீட் பண்ணானுங்க.
சர்ப்ரைஸ் அது உனக்கு.
எங்க வேணா போ, ஃபர்ஸ்ட் என்ன வீட்ல இறக்கி கொடுங்க வாங்க.
வீட்டுக்கு போறியா?
கிளம்பலாவா?
எங்க?
எங்க வா?
ஆ
நாங்க சொல்ற இடம் சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸா நம்ம போறோம்.
சரி வா போலாம் போ.
ஆன்சர் ஹெல்மெட் வச்சிருக்கியா?
சரி, தின் பண்றதா வச்சிருக்கியா பசிக்குது.
ஹெல்மெட்டா? சர்ப்ரைஸ்னா நீங்க தான் ஹெல்மெட்லாம் எல்லாம் எடுத்துட்டு வரணும்.
சரி வா. துணிலாம் துணி இருக்குல்ல? ட்ரெஸ்லாம் இருக்குல்ல?
நீ இருக்கு
அப்புறம் என்ன? துணியா இல்ல?
இது என்னடா?
துவைக்கிறது தான் எடுத்துட்டு வந்தேன்.
சரி வா, ஓகே ஓகே, அந்த இடத்துல போய் துவச்சிக்கோ.
சரி வா வா போலாம் போலாம் போலாம்.
ஆ போலாமா?
ட்ரெயின்ல கொறிக்கிறதுக்கு ஏதாவது வச்சிருப்பில்ல?
ஓகே கைஸ்,
ட்ரெயின்ல
கொறிக்கிறதுக்கு
டீ கடைக்கு போலாம். டீ கடைக்கு போலாம். ஓகே, வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு.
தீபக் ஏதோ சொல்லி நாங்கள் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி வர வச்சிட்டோம். ஆனால் அவனுக்கு இன்னும் எங்கே போகிறோன்னு தெரியாது.
யாரும் சொல்ல வேண்டாம்.
இப்போ அப்போ அவனை ஜங்ஷன்லேருந்து கூட்டிகிட்டு இப்போ இங்கே வந்தாச்சு டீ கடைக்கு. டீ குடிச்சு இப்போ சொல்லிடலாம். டீ வாங்க தான் போயிருக்கானுங்க. அவனு இதான் மூணு பேர் போயிட்டாங்க.
டீ சொல்லிட்டு இருப்பாங்க.
கோகுலும் வந்து ஆ இங்கே வாடா.
மூணு பேர் போயிட்டாங்கடா. சரி சசி, நம்மளே எதுவும் சொல்ல வேண்டாம். டீ குடிச்சிட்டு அப்புறம்
ஏ வரான்டா வரான்டா.
தீபக் பீடி குடிக்கிறேன்னு போயிருக்கிறான்.
சும்மா சும்மா.
சரி தீபக், சர்ப்ரைஸ் சொன்னானா இல்லையா பிரதீப்?
சர்ப்ரைஸ்
இன்னும் இல்லையே, எங்கேயோ போகும்போதே சொல்றோம், போயிட்டு சொல்றோம்னா.
என்னென்ன சர்ப்ரைஸு?
ம்,
நீ சிங்கப்பூர் கிளம்புறீல்ல, அதுக்கு வந்து
ஆமா, அதை வேற ஞாபகப்படுத்தாதீங்கடா டேய்.
துணைக்கு ஒரு பொண்ணு அனுப்பலாம்.
இல்லடா, நீ சிங்கப்பூர் கிளம்புறதுக்கு இப்போ வந்து ஒரு ட்ரிப்பு எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு ட்ரிப் போகலான்ட்டு.
ஆ
ஆனால் அதுக்கான ஃபுல் ஸ்பான்சரு எல்லாம் உன்னை சந்தோஷப்படுத்துறதுக்கு நாங்கள் ஆறு பேர்,
உனக்கு நாங்க ஆறு பேர்,
என்னடா பேத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? பேத்தனமா?
ஆ
ஏழு பேர்.
ஏழு பேர். இல்லை இல்லை இவனை சேர்க்காத, இவனை சேர்க்காத, ஆறு பேர் நாங்கள் சந்தோஷப்படுத்துறது.
என்னை சேர்த்தாண்டா ஏழு.
அதாவது
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
நல்ல மீனிங்ல எடுத்துக்கோ, தப்பான எடுத்துக்கோ.
புரியுது புரியுது, சொல்லுங்க சொல்லுங்க. நீ அந்த ஃப்ளோல வர வேணாம், எனக்கு புரியுது, சொல்லு.
எங்க போறோம் அப்படின்னா டீ குடிச்சு சொல்றோம்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
கைஸ், ஆக்சுவலாக இப்போ டீ பிரேக் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பாய்ஸ்லாம் ஒருத்தரும் வந்துட்டு இருக்காங்க. ஹாய் பிரவீன், எல்லாரும் டீ டீ பிரேக் முடிஞ்சதா? டீ பிரேக் முடிஞ்சதா?
டீ பிரேக் முடிஞ்சது. சாவல் மட்டும் ஒரு சமோசா எக்ஸ்ட்ரா சாப்பிட்டு
பாவம்டா, சாப்பிட்டு போகிறான். ஏ guys, come on come on guys.
முடிச்சு எனக்கு இன்னொன்று வேணும் வேணும்.
ஏய், என்ன காய்கின்னு பேசிட்டு இருக்க?
ஏ தலை தலை சீவர மாதிரி போஸ்ட் கொடு. சாம். ஐயோ
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
ஐயோ தலை ஐயோ, சாரி சாரி.
ஏய், இத சார்ஜ் போடலையாடா யாரும்?
என் மேலதான் தப்பு. என்னடா ஆச்சு, சுவிட்ச் ஆஃபா?
சார்ஜ் போட்டீங்களா இல்லையா?
இது சாம்சங் போனு. சரி, தி தீபக் தான் வந்து ஃபுல் ஸ்பான்சர்.
அந்த ஃபோன் எடுத்தியா வெளியே?
என்னடா இது, என்ன ரூட் எடுக்க செட்டிங் பண்ணி இட்டுன்னு வந்துக்கிறீங்களா?
ஆமா, அது இவ டேய் அவன் இப்ப சொல்லிருக்கான் தெரியுமா? இதுல நாங்க அவனை ஸ்பான்சர் பண்ணி கூட்டிட்டு போற மாதிரி சொன்னா ஜாஸ்தி.
நாங்க தான் வந்து தீபக் ஸ்பான்சர் பண்ணி. ஆமா, ஆக்சுவலாக வந்து அவனுக்கு சிங்கப்பூர் போகிறனால வந்து நம்ம வந்து கொஞ்சம் சர்ப்ரைஸ் ட்ரிப்பாக கூப்பிட்டு போகலான்ட்டு இருக்கோம்.
அவன் ட்ரிப் கடைசியா. சர்ப்ரைஸ்
ஆனால் வந்து இன்னும் அவனுக்கு எங்கே போகிறோன்னே தெரியாது. இனிமேல் தான் ரிவீல் பண்ணலான்ட்டு இருக்கோம். அது சொல்லாமல் வேணாமான்னு தெரில. இன்னும் சொல்லிடுவோமா? தீபக், தீபக் வாடா. இருங்க இருங்க, ஒரே நிமிஷம். பேசுறதுக்கு முன்னாடி ஹோமிஸ் டைமோட அஃபிஷியல் கேமராமேன்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன். ஏன்னா நான் ஹைட்டு கம்மி. செல்ஃபியில் இருக்கு. அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒண்ணுக்கு அடிச்சிட்டு இருக்கு. இல்ல இல்ல, அவன் பேர் அவன் கிட்ட மைக் இருக்கு. அவன் என்ன பேசுற எல்லாமே கேட்கும்.
ஒரு காதுல போனு, ஒரு
அவன் என்ன பேசுறாலும் கேட்கும்.
இதுல எப்ப இது பண்றது?
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
இதுவே நம்ம ஸ்கூலில் கொடுப்பாங்க தெரியுமா ஷூவு, அதை போட்டால் கூட பரவாயில்ல, கால் வலியே தெரியாது. இந்த ஷூ பாரு, எவ்வளோ காசு போடுவாங்கனாலும் கால் வலிக்குது.
போலீஸ் காட்டிக்கிறாங்க, போஸ்டர் காட்டிக்கிறாங்க.
நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா,
எப்ப எப்ப நம்ம கிளம்பணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாலு மணிக்கு எந்திரிச்சு
நாலு மணிக்கு கிளம்பணும். நாலு மணிக்கு தான் தூங்கணும்.
அதுவும் கரெக்டு தான்.
நாலு மணிக்கு தூங்கி நாலு அஞ்சுக்கு
இல்லடா, ஆக்சுவலா நைட் எல்லாம் படுத்துட்டேன்டா. படுத்துட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருந்தானுங்க. மணி பன்னெண்டாச்சு, ஒன்னாச்சு, ரெண்டு மணி ஆச்சு. சரி இப்பயாவது படுக்கலான்னு படுத்தானுங்க. படுத்தா கொசு கடியில தூக்கம் இல்லை.
லோக தூங்கிட்டியா?
சசியும் பிரவீனும் அப்படியே போன் எடுத்து அவங்க யூஸ் பண்ணிட்டே இருக்காங்க. போனை தூங்கவே விடலை. ரெண்டு பேரும் கரெக்டாக நாலு மணிக்கு தான் தூங்கிட்டு நாங்க.
ஏய் அவங்களுக்கு வேற எனக்கு அந்த வீடியோ போட்டு காட்டுனே, அதை இப்பயே காட்டிட்டாடா.
நல்லா இல்லையா?
அது எப்படி நீ மட்டும் போடலாம்?
ஏய் கோகுல், தீபக் வீடியோ பாருங்க.
இதுதான் நாங்க ஃபர்ஸ்ட் நைட் எடுத்தது வீடியோ.
எப்படா நடந்துச்சு?
வீடியோ அப்படியே அந்த இதுல அட்டாச் பண்ணு.
இது ப்ரோமோ, ஊட்டி சீரிஸ் ப்ரோமோ பாரு எப்படி இருக்குன்ட்டு.
ஏதோ தெரியாம ஒரு ஆட்டத்தை ஆடிட்டேன்.
அட்ஜஸ்ட் பண்றோம்.
சாமல் தான்டா.
இந்த சாம்பலு வருத்தப்படாத வாலிபர் சார் தான் சூரியன் வந்து அவன் காதல் கோக்கையானது.
நானே நானே இப்படி ஆடிட்டு
ஏய், இந்த வீடியோ வேற யாருக்கு
அண்ணே, இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
டாப்ஸ் குரூப்ல போட்டு தூங்கிடுவான்.
ஆமா,
நான் ஆடெல்லாம் சொல்லல உங்களை.
நீ ஆடு பாட்டு போடுறேன்னு சொன்னீங்க.
ஏய் சும்மா ஆடிட்டு இருந்தீங்க, சரி நான் பாட்டு போடுறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து ஊட்டி நோக்கி பயணித்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் ஊட்டிக்கு வரும் வரும். மீச, தாடி, இன்னும் ஏழு வருஷம் தாடி வரும்.
நாங்கள் இப்போ ஊட்டியோட அடிவாரத்தில் இருக்கோம். கூடிய சீக்கிரம் ஊட்டி மலை ஏற போகிறோம். Thanks to Sasikumar. மேலே போயிட்டு கன்டினியூ பண்ணுறோம். பாய்.